வணக்கம் சார். உங்களுக்கு காலேஜ் போக முடியலன்னு வருத்தம் இருக்கா?
காலேஜ் தான் வந்துட்டேனே, எத்தனை காலேஜ்?
Sir thank you sir.
வருத்தப்படணுமா?
இல்லை சார், உங்களுக்கு இருக்கா?
நீங்க காலேஜுக்கு வந்து என்னத்தை படிச்சீங்க? நீங்கள் படிப்புகின்ற படிப்பு, நீங்கள் படிக்கின்ற இங்கே வந்து படிக்கின்ற படிப்புக்கும் நீங்கள் போய் பார்க்க போகின்ற வேலைக்கும் உங்களுடைய வாழ்க்கைக்கும் சம்பந்தமே இருக்க போவதில்லை. ஆனால் நான் படித்த படிப்பு, காலேஜுக்கு செல்லாமல் படித்த படிப்பு, அது எந்த காலேஜுக்குள்ளும் அடங்காது. ஆனால் அந்த அனுபவங்கள் எல்லாம் உங்களுக்கு பாடமாக பிரயோஜனப்படும், கண்டிப்பாக உதவும். உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் முன்னுக்கு வருவதற்கு உதவும். அம்மாவிடம் சொல்லிவிட்டு, இந்த என்னால் படிக்க முடியல, நான் ஜோசியத்தை பொய்யாக்குறேன்னு அந்த கதை எல்லாருக்கும் உங்களுக்கு நல்லா தெரியும், தெரியும் இல்லையா? தெரியும் இல்லை? இந்த ஹார்மோனிய பெட்டியை மட்டுமே நம்பிக்கொண்டு இங்கே வந்து வரன்ற பொழுது என்னப்பா பண்ணுவீங்கன்னா, அம்மா ட்ராமாவுக்கு மியூசிக் போடுவோம், இல்லை லைட் மியூசிக்கில் வாசிப்போம். என்ன ஒன்றுமே சான்ஸ் கிடைக்கலன்னா பீச்சில் உட்காந்து நாங்கள் வாசிப்போம் என்று சொன்னேன். அந்த பீச் இதுதான், அந்த பீச் இதுதான். எதை கொண்டு வந்தேன்? நம்பிக்கையை மட்டும் கொண்டு வந்தேன். அதை விட்டு விடாதீர்கள், உங்களை நம்புங்கள். உங்களுடைய தொடர்பு எல்லாம் எஸ்எம்எஸ்ல தான் இருக்குது, அப்பா அம்மாவோட இல்லை. வீட்டு குடும்பத்தோட இருக்கா? இல்லை. இல்லை நண்பர்களோட இருக்கா? இல்லை. இல்லை காதலன் காதலிகளோட இருக்கா? இல்லை. எல்லாம் ரெண்டு பேரும் உட்காந்துருக்காங்க, அவன் போயிட்டே இருக்கு. உங்களுடைய லைஃப் ஸ்டைல் வந்து ஃபுல்லாக வந்து உணர்வு பூர்வமானது. அந்த உணர்வை எல்லாம் டம்ப் பண்ணாதீங்க, டம்ப் பண்ண வேண்டாம், திறந்து விடுங்க. அது energy, full of energy and purity. Energy is the purity, positive energy. அந்த எனர்ஜியை எதுக்கு போட்டு கம்ப்ரஸ் பண்றீங்க? குற்றமாக சொல்லவில்லை மாணவிகளே, குற்றமாக சொல்லவில்லை, உங்களுக்கு வழியாக சொல்லுகிறேன். தூக்கி போடுங்க, ஃப்ரீயாக நடங்க. காத்துல எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க, உங்களுக்கு ஏத்தாப்புல பீச். என்ன
வணக்கம் சார். ஸ்கூல் டேஸில் உங்களுக்கு க்ளோஸாக ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்கல்ல, அவங்க கூட இப்போ டச்சில் இருக்கீங்களா?
ஒருத்தன் இறந்து போனான், ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டுன்னு சொன்னால் ஒரே ஒருத்தன் தான், இவன் ஒருத்தன் தான்.
அவன் க்ளோஸ் ஃப்ரெண்ட் இல்லை, நான் நினைக்கிறதெல்லாம் அவனுக்கு தெரியும். மாட்டு வண்டி போகாத ஊருக்கு கூட எங்கள் பாட்டு வண்டி போயிருக்கிறது. ஆனால் இதற்கு ஒரு கவர் இருக்கு, அது மரப்பட்டியில் ஆனது. இந்த ஹார்மோனிய பெட்டியை செய்தவர் எம்என் பொன்னையா ஆசாரி என்பவர். என்னுடைய நண்பர்களை பற்றி சொல்லுகின்ற நேரத்தில் இவன் நண்பன் அல்ல, என் உடன்பிறப்பு, உடன்பிறப்புக்கு மேலே ஒரு பிறப்பு இருந்தால் அதை இவனுக்கு சொல்லலாம். என்னுடைய உணர்வுகள் எல்லாம் இவனுக்கு புரியும். ஆனால் இவனிலிருந்து வரவேண்டிய இசை இன்னும் இருக்கிறது. இந்த இன்னும் 10 யுகங்களுக்கு அது சேரும். அப்படிப்பட்ட இசை அவன்தான் கொடுத்து கொண்டிருக்கிறான், அவன்தான் கொடுத்து கொண்டான். வெறுமனே கை வைத்தால் போதும், இசையாக கொட்டுவான். அவன்தான் கொட்டுகிறானே தவிர நான் தான் அவனுக்கு ஹார்மோனிய பெட்டியை தவிர அவன் எனக்கு ஹார்மோனிய பெட்டி அல்ல. இவன் தான் என்னுடைய அருமை நண்பன். ஆனால் நீ கேள்வி கேட்டதற்காக என்னுடைய நண்பன் ஒரே ஒரு நண்பன் இருந்தான், அவன் இறந்து போய்விட்டான் என்பதை சொல்லிக் கொடுக்கிறேன். இங்கே அவனுக்கு ஒரு அனுதாபம்.
வணக்கம் சார். நீங்கள் இசையமைப்பாளராக ஆகலைன்னா எந்த வேலைக்கு போயிருப்பீங்க?
இசையமைப்பாளர் ஆகலைன்னா மியூசிஷியனாக இருந்திருப்பேன். ஏன்னா நான் வாத்தியங்கள் தான் வாசித்துக் கொண்டிருந்தேன் சினிமாவிலே. இசையமைப்பாளனாக ஆகவில்லை என்றால் நான் எந்த வேலையை பார்த்திருந்தால் உனக்கு சந்தோஷமாக இருக்கும் சொல்லு?
மியூசிக்
எந்த வேலையை நான் தேர்ந்தெடுத்திருக்க வேண்டும் என்று நீ நினைக்கிறாய்?
நீங்கள் இப்படியே இருக்கிறது தான் சார்.
இப்படியே இருக்கணும்ல, அப்புறம் ஏன் இந்த கேள்வி கேட்ட நீ?
நன்றி சார்.
வணக்கம் சார். அன்னைக்கு மட்டும் உங்க கையில் பணம் இருந்திருந்தா நீங்க கண்டிப்பா பண்ணியிருப்பேன்னு நினைக்கிற விஷயம் என்ன?
அன்னைக்கு பணம் இருந்ததே, யார் இல்லைன்னு சொன்னா? எங்க அம்மா கையில் 400 ரூபாய் கொடுத்து அனுப்பிச்சாங்க, அது பணம் இல்லையா?
பணம் தான் சார்.
பணம் இருந்தா என்ன செய்யணுமோ அதை தான் செஞ்சிருந்தேன்.
Thank you.
அது பஸ்ஸுக்கு டிக்கெட் 25 ரூபாய் எனக்கும் பாஸ்கர் அண்ணாவுக்கும். 12,000 ரூபாய் மதுரையிலிருந்து சென்னை வருவதற்கு. டி நகர் பஸ் ஸ்டாண்டில் இறங்கணும். பணத்தை அப்படி தான் செலவழித்தேன்.
நன்றி சார்.
என் கையில் இப்பொழுது பணம் இருக்கிறது, நான் என்ன செய்ய வேண்டும் என்று நீ எதிர்பார்க்கிறாய்?
எங்களுக்கு மியூசிக் கம்போஸ் பண்ணுங்க சார்.
நீ எதிர்பார்ப்பதை நான் செய்ய முடியாதல்லவா? நான் எதிர்பார்ப்பதை தானே நான் செய்ய முடியும்.
Thank you sir.
வணக்கம் ஐயா. நீங்க முதலா போன வெளிநாடு எது? அங்க நடந்த மறக்க முடியாத சுவாரஸ்யமான விஷயம் எதா இருந்தா சொல்லுங்க.
முதன் முதலாக மலேசியாவிலே நான் இசையமைத்து இசையமைப்பாளனாக ஆன பின்னால் சென்ற நாடு அது. அங்கே கச்சேரிக்காக சென்றேன். 3 படங்கள் இசையமைத்திருந்தேன். அன்னக்கிளி, பத்திரகாளி, தீபம் என்ற 3 படங்கள். TM Soundararajan என்னுடன் வந்திருந்தார். அவர் நான் இசையமைத்த பாடல்களை பாடிக்கொண்டிருக்கிற நேரத்தில் ஜி ராமநாதன் அவர்கள் இசையமைத்த பாடலை சொல்லி என்னையும் ஜி ராமநாதனையும் கம்பேர் செய்து என்னை மட்டம் தட்டி பேசி அந்த 10,000 பேர் திரண்டிருந்த அந்த ஸ்டேடியத்திலே என்னை மட்டம் தட்டி பேசினார் என்பது மறக்க முடியாத நிகழ்ச்சி.
வணக்கம் சார். நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சென்னைக்கு வந்த டே அண்ட் இயர் ஞாபகம் இருக்கா சார்?
1968 மார்ச் மாதம், தேதி மட்டும் முன்ன பின்ன ஞாபகம் இல்லை. மார்ச் ஆரம்பமாக இருக்கலாம், 11க்குள்ள 11க்குள்ள இருக்கலாம்.
Thank you sir.
இதை வச்சு நீ என்ன பண்ண போற?
எல்லாருக்கும் தெரியப்படுத்துகிறேன் சார்.
எல்லாத்துக்கும் தெரியும். தெரிந்து கொண்டீர்களா? எவ்வளவு விஷயம் தெரிய வேண்டிய விஷயம் இருக்கிறது பாருங்கள் உங்களுக்கு.
வணக்கம் சார். நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆட்டோகிராஃப் வாங்கணும், இதை இவங்க கூட ஃபோட்டோ எடுக்கணும்னு நினச்ச பிரபலம் யார் சார்?
அப்படி யாரையும் நினைக்கல. ஆனால் MS Viswanathan சாரை மட்டும் பார்க்கணும்னு ஒரு உந்துதல் வந்து பயங்கரமாக இருந்தது. அவரை போய் அவர் வீட்டிலேயே நான் சந்தித்தேன். போவதற்கு முன்னால் ஒரு போஸ்ட் கார்டில் நான் எழுதி போட்டு இத்தனாம் தேதி வருகிறேன், உங்கள் ஆசீர்வாதம் எனக்கு வேண்டும் அன்று மட்டும் எழுதி போட்டு போனேன். அவர் வெளியே ஸ்டுடியோவுக்காக கிளம்புவதற்காக வந்தார். அவர் டிரைவர் காரை ரெடி பண்ணார். நான் லெட்டரில் போட்டதை போஸ்ட் கார்டில் எழுதினதை அவர் படிச்சிருப்பார். என்னை பூஜை ரூமுக்கு அழைத்து போய் என்னை ஆசீர்வாதம் செய்வார் என்று எதிர்பார்த்து கொண்டு அப்படியே நிற்கிறேன். அவர் அப்படி பார்த்து கொண்டே இருந்தார். அவருக்கு அதை படித்தாரோ என்னமோ தெரியவே இல்லை. ஆனால் பார்த்து கொண்டே இருந்தால் அது எனக்கு ஒரு மாதிரியாக இருந்தது. அப்படியே காரில் ஏறி போய்விட்டார்.
Thank you sir.
வணக்கம் ஐயா. உங்களோட மொத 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 படம், நீங்கள் வந்து இசையமைச்ச படத்தில் ரெக்கார்டிங் ஆரம்பிக்கிற அந்த மொத நாள் கரண்ட் கட் ஆயிடுச்சு அப்படின்னு நீங்கள் வந்து ஒரு இன்டர்வியூவில் சொல்லி நான் கேட்டிருக்கேன். அப்போ உங்கள் மனநிலை எப்படி இருந்தது?
ரொம்ப டிஸ்டர்ப் ஆயிடுச்சு. ரொம்ப அதாவது பல பல தடங்கல்களை தாண்டி அந்த பாடல் நான் உங்களுக்கு பாடி காட்டினேன் இல்லையா, முதல் பாடல். அந்த பாடல் ரெக்கார்டானது வந்து முதல் ஆர்கெஸ்ட்ராவெல்லாம் வந்து ப்ரொடியூசருக்கு வந்து என் மேலே நம்பிக்கை இல்லை. அதாவது பஞ்ச அருணாச்சலம் ஃபுல்லாக நம்புறாரு. பஞ்ச அருணாச்சலம் தான் அவருடைய தம்பியை ப்ரொடியூசராக போட்டு இந்த படத்தை எடுக்கிறார். அவருடைய தம்பி எதற்கு பெரிய இசையமைப்பாளர்களாம் இருக்கும் பொழுது புதிதாக ஒரு சிறுவனை அறிமுகப்படுத்த வேண்டும் என்று கேட்கிறார். அதனால் எனக்கு இந்த இசை கலைஞர்களை வைத்து வேலை வாங்க தெரியுமா தெரியாதா என்பதற்காக அவர் நீ ஒரு ரிஹர்சல் வந்து அரேஞ்ச் பண்ணிக்க அப்படின்னு. அப்பொழுதெல்லாம் union rules, cine musicians union rule என்னென்னா, ஒரு ரெக்கார்டிங் வாசிக்கிறாங்கன்னா ரிஹர்சலுக்கு கம்போசர்ஸ் மியூசிக் டைரக்டர் கூப்பிட்டா அவங்க கண்டிப்பாக அட்டன் பண்ணி ஆகணுங்கிறது ஒரு ரூல் இருந்தது. ஸோ அதை யூஸ் பண்ணி நாங்கள் வந்து ஒரு கல்யாண மண்டபம், கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் வீட்டுக்கு பக்கத்திலே ஒரு கல்யாணம், பாலாஜி கல்யாண மண்டபம் என்று இருந்தது. அங்கே அந்த மண்டபத்தை ஏற்பாடு செய்து இசைக்கலைஞர்கள் அத்தனை பேருக்கும் இன்ஃபார்ம் செய்து ஜானகி அவர்களையும் வர சொல்லிவிட்டு பாட்டு சொல்லி கொடுத்து விட்டு நான் எழுதிய இசையை அங்கே ரிஹர்சல் செய்தோம். ரிஹர்சல் செய்துவிட்டு மறுபடியும் தியேட்டருக்கு போய் ரெக்கார்ட் பூஜை அன்றைக்கு பூஜை ரெக்கார்டிங் அன்று ஆர்கெஸ்ட்ராவெல்லாம் பார்த்துட்டு ரிஹர்சல் பார்த்துட்டு முதல் ஃபுல் சாங்கு நாங்கள் ஒவ்வொரு பிட்டாக ரிஹர்சல் பார்ப்போம். ரிஹர்சல் பார்க்கும் பொழுது தொடக்கத்தில் வந்து ஃபஸ்ட்டு பேக்ரவுண்ட் வாசிங்க, அப்புறம் சாங் போர்ஷன் வாசிங்க, செகண்ட் பேக்ரவுண்ட் வாசிங்கன்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கிற நேரத்தில் ஃபுல் சாங் நாங்கள் பார்க்குற நேரத்தில் நான் வந்து ரெடி, எல்லாம் ரெடியா ரெடியா எல்லோரும் ready. Assistant music director Govardhan sir பக்கத்தில் இருக்கார். ரெடினா கொடுங்க, 1 2 3 4 light off. ஒரு மியூசிஷியன் என்ன பண்ணார், நல்ல சகுனம்டா நல்ல சகுனம்டா அப்படின்னாரு. ரொம்ப டிஸ்டர்ப் ஆகிட்டேன். போய் மூலையில் வந்து அங்கே வாய்ஸ் ரூம் இருக்குது, அதுக்கு ஆப்போசிட் சைடில் போய் உட்காந்துட்டேன். ரொம்ப நேரம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் கரண்ட் வரல. டைரக்டர் பி மாதவன் எனக்கு ரொம்ப நல்லா தெரியும், இந்த தேன் சிந்துதே வானம் பாட்டெல்லாம் எடுத்துகிட்டு இருந்தேன் இல்லையா, அதனால் அவர் அந்த பூஜைக்கு வாழ்த்துவதற்காக கருமாரி கோயிலுக்கு போய்விட்டு பிரசாதத்தோடு வந்திருக்கிறார். எங்கே ராஜா எங்கே ராஜா எங்கன்னு தேடினா நான் எங்கேயோ ஒரு மூலையில் உட்காந்துருக்கேன். என்னை தேடி பிடிச்சி கொண்டு வந்து நான் கருமாரி கோயிலுக்கு போயிட்டு வர்றேன், இந்தாங்க பிரசாதம் என்று மாதம் டைரக்டர் பி மாதவன் என் கையிலே, அவர் அத்தனை சில்வர் ஜூப்ளி படங்கள் சிவாஜி கணேசனை வைத்து எடுத்த ஒரு டைரக்டர், அவர் வந்து எனக்கு பிரசாதம் கொடுத்தது. அதுவும் கருமாரி கோவிலிருந்து அம்மாவிடமிருந்து பிரசாதம் வந்திருக்கிறது என்று எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருந்தது. இருந்தாலும் அந்த டிஸ்டர்பன்ஸாக தான் இருந்தது. அப்புறம் வந்து ரெக்கார்டெல்லாம் பண்ணிட்டு மியூசிஷியன்ஸ் கொஞ்சம் பேர் தப்பாக வாசிச்சிருந்தாங்க. அதெல்லாம் கரெக்ட் பண்ணுறதுக்கு அவங்கெல்லாம் ஒரு வாட்டி அந்த ஃபுல் சாங்கை கேட்டுட்டாங்கன்னா அவங்க அவங்க அந்த மிஸ்டேக்ஸை கரெக்ட் பண்ணிக்கிறவாங்கன்ற நோக்கத்தில் ப்ளே பண்ணுங்க ரெக்கார்ட் பண்ணது அப்படின்னு சொல்லி ரெக்கார்டிஸ்ட்டை ப்ளே பண்ணால் எல்லாரும் வந்து கூட்டியிருக்காங்க ரெக்கார்டிங் ரூமில். கூடனா ப்ளே பண்ணுறாரு, டேப்பில் ரெக்கார்டே ஆகலை, டேப்பில் ரெக்கார்டே ஆகலை. அவர் போட்டு திருப்பி திருப்பி பார்க்குறாரு, ஒன்றும் நடக்கலை. இப்படியெல்லாம் இடைஞ்சல்கள் ஏற்பட்டது, அப்படியெல்லாம் இருந்தது. இருந்தாலும் அதையெல்லாம் மீறி அடிச்சுட்டு வந்தது பாருங்க, அதுதான் விஷயம்.
நன்றி.
வணக்கம் சார். நீங்கள் நிறைய இன்ஸ்ட்ருமெண்ட் வாசிப்பீங்க, அதில் உங்களுக்கு பிடிச்ச இன்ஸ்ட்ருமெண்ட் என்ன?
என் மனசு.
அதைவிட ஒரு சிறந்த இசைக்கருவி உங்கள் எல்லோர் கையிலும், உங்கள் எல்லோருக்கும் அது சொந்தமாக இருக்கிறது. உங்கள் மனது ஒரு அற்புதமான கந்தர்வ கானங்களை எழுப்பக்கூடிய ஒரு கருவி. அதை நீங்கள் புரிந்து கொண்டு உங்கள் கந்தர்வ கானத்தை, உங்களுக்கு சொந்தமான கந்தர்வ கானத்தை நீங்கள் இசைத்தால் இந்த உலகம் இசைமயமாக ஆகிவிடும். ஆனால் அற்புதமான நெகட்டிவ் எனர்ஜியெல்லாம் தள்ளி விட்டுரும். இந்த நாத மண்டலத்தை எல்லாம் கிளியர் பண்ணிவிடும். இந்த பொல்யூஷனுங்கிறது வந்து பப்ளிக் லைஃப்பில் இருக்கிற டஸ்ட்டும் அதுவும் இதுவும் கிடையாது, அலர்ஜியை உண்டு பண்ணுற சமாச்சாரங்கள் கிடையாது. பொல்யூஷனுங்கிறது நம்ம மைண்டு தான். நம்ம மைண்டு என்பது நம்முடைய எண்ணங்களை விட்டு வேறு கிடையாது. நம்முடைய எண்ணங்கள் எல்லாம் நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாம் இந்த வானத்தில் பறந்து கிடக்கிறது. அந்த நாத மண்டலங்களை கிளியர் பண்ணுவதற்காக, நாத மண்டலத்தை சுத்தமாக்குவதற்காக உங்கள் மனதிலிருந்து நீங்கள் உங்கள் இசையை எடுத்து விடுங்கள், சரியாக போய்விடும்.
Thank you sir. வணக்கம் சார். வணக்கம் சார். ஃபோட்டோஸ்லலாம் பார்த்துருக்கோம் இந்த மாதிரி நீங்கள் பேண்ட் ஷர்ட் போட்டு. எப்போ ஒயிட் அண்ட் ஒயிட்க்கு மாறுனீங்க?
மூகாம்பிகை பக்தனானவுடன் என்னுடைய நடவடிக்கை எல்லாமே மாறிவிட்டது. முன்னாடியெல்லாம் நல்ல கிராப் இருக்கும், ஃபுல்லாக என்னென்ன பேட்டர்ன் வருதோ அதெல்லாம் போட்டுட்ருப்பேன். ஒரே ஒரு நாள் ஃபட், அவ்வளோதான், போயிடுச்சு, எல்லாம் போயிடுச்சு.
Thank you sir.
மாற்றினதுக்கு thanks சொல்கிறேன். மாறுது.
நன்றிங்க ஐயா. வணக்கம் ஐயா. உங்களோட டூயட் பாட ஃபர்ஸ்ட் பெஸ்ட் ஃபீமேல் சிங்கராக நீங்கள் யாரை செலக்ட் பண்ணுவீங்க?
ஆஷா போன்ஸ்லே.
நன்றிங்க ஐயா.
மாணவிகளே, உங்களுடன் கலந்து உரையாடிய இந்த நேரம் மிகவும் எனக்கு மகிழ்ச்சி ஊட்டக்கூடிய நேரம். ஆஷா போன்ஸ்லேன்னு சொன்னாங்க இல்லையா, அவங்கள பார்த்தாலே எனக்கு வந்து கற்பனைகள் வந்து சும்மா பொத்து ரொம்ப கொட்டு கொட்டுன்னு கொட்டும். அவங்க செண்பகமே செண்பகமேங்கிற பாட்டை பாட வந்திருக்காங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு